வீடியோ கட்டிட உரிமையாளருக்கு. உங்க கட்டுமான திட்டம் இந்த காரணத்தினால நின்று போயிருக்கா? பணம் பிரச்சனைகள், தொழிலாளர் பிரச்சனைகள், விபத்துகள், உங்கள் பில்டர் ஓடையோட பிரச்சனை அல்லது அரசாங்க விதிமுறைகள் காரணமா? வாஸ்து குறைபாடுகள் ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம். காரணம், பில்டிங் கட்டும்போது அது பிஸ்னஸ் வாஸ்து விதிமுறைகள்னால, ஃபேக்டரி வாஸ்து விதிமுறைகள்னால பாதிக்கப்படுறது. இதை சரி பண்றதுக்கு பிஸ்னஸ் வாஸ்து, ஃபேக்டரி வாஸ்துல அனுபவம் இருக்கிற வாஸ்து எக்ஸ்பர்ட் வர வைத்து கன்சல்ட் பண்ண நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். வாஸ்து குறைகளை கண்டுபிடிங்க, வாஸ்து குறைகளை சரி பண்ணுங்க. உங்களால தடங்கல் இல்லாம ப்ராஜெக்ட் சீக்கிரமா முடிக்க முடியும். என் பேர் பார்த்தசாரதி. என்னோட ஆஃபீஸ் சென்னையில் இருக்கு. இந்தியாவுக்கு வெளியில் நாட்டில் லேந்து கன்சல்ட் பண்றவங்க என்ன ஆன்லைன்லயும் கன்சல்ட் பண்ணலாம். உங்க டிராயிங்ஸ் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. வாஸ்து கரெக்ட் பண்ணுங்க.